கொன்னு புட்டியா? என் தங்கச்சி கொன்னு புட்டியா? சொல்லு, என்கிட்ட வந்த? நீ என்கிட்ட வந்த? என் தங்கச்சி கொன்ன, ஏன் கொன்ன? என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுட்டியே, என் தூக்கத்தை கெடுத்து குட்டிச்சோராக்கினியே. இம்மா அநியாயத்தை செஞ்ச உன்னை நான் லேஸ்ல விட்டுடுவேன்னு நினைக்காதே. நீ என்ன படுத்து வச்ச பாட்டெல்லாம் ஊரு சனங்க கிட்ட சொல்லி உன் மறுவாதியை கெடுக்கல, நான் வள்ளி இல்ல.
What?
ஏது பணம் சொல்லு? எந்த வழியா உனக்கு இம்மாம் பணம் வந்துச்சு? கீழே கிடந்திருத்தியா? ஊருக்குடிய கெடுத்தியா? திருநியா?
இது என் சொந்த பணம்.
பாடுபட்டு சம்பாதிச்சு பணமா?
எங்க அப்பா பாடுபட்டு சம்பாரிச்சு எனக்கு சேர்த்து வச்சுட்டு போனார்.
அப்ப நீ சோமாரின்னு சொல்லு, நான் கூட சோமாரித்தான். இத பத்தியா நோட் 1000 ரூபாய். இந்த நோட்டு தான் என் தங்கச்சி கொண்டு பிடிச்சு என்கிட்ட ஆசையா இருந்தவங்க எல்லாரையும் விரட்டி பிடிச்சு. அதனால இந்த காகிதத்தை நம்பாத, என்ன உழைச்சி தின்னு, அதுதான் உடம்புல ஒட்டும். உழைப்பியா? உழைப்பியா? உழைப்பியான்னு எல்லா பயலுங்களும் ஓடுறாங்கய்யா.
अरे राम, कौन रे?
लड़की है, बहुत अच्छा, बहुत अच्छा।
ஏது இம்மாம் பணம் உனக்கு?
நானு வட்டி வாங்கி சம்பாதிச்சான்.
உட்கார்ந்த இடத்துல இருந்து இம்மாம் பணத்தை சம்பாதிச்ச. அவன் அவன் வேகாத வெயில படாத பாடுபட்டு ஓடு ஓடுன்னு ஓடுற, அவனுக்கு சோறு இல்ல. நீ உட்கார்ந்த இடத்துல இருந்து இம்மாம் பணம் எடு கணக்க பணம் ஹிசாபாது கசாபாது, எடு பணத்தை பூரா.
हिसाब
காழுத எங்கடா ஓடுறேன்?
அம்மா
திருட்டு கணக்கா?
இல்லம்மா, வெள்ளை கணக்கு.
வெள்ளையாவது கருப்பாது உட்கார். சொல்லு சொல்லு கணக்கு.
சொல்றான் சொல்றான்.
எவன் வந்து சொல்றான்? நீயே சொல்லு.
பிளாக் மே 5,000, பிளாக் மே 10,000.
ஏ நிறுத்தி, என்ன அது பிளாக் மே அஜாரு என்ன அர்த்தம்?
அதாம்மா கருப்பு பணம்.
நமக்கு ஹராம்.
சோ நீ பேசாதே, எடு பணத்தை. சொல்லு கணக்கு.
பிளாக் மே 1 லாக்.
மர் கயா.
யோ எடு பணத்தை, எடு எடு.
அங்க பாரியா, சேட்டு கடையில செக்கிங் பண்றாங்க.
என்னங்க இது, பொம்பளை வந்து எங்க செக்கிங் பண்ணுவாங்களா?
யாரியா நீ? பொம்பளை ஆபீசரியா? சிஐடி. அங்க பாரு, தலையில குல்லா கண்ணாடி எல்லாம் போட்டிருக்காங்க அந்த அம்மா. வாயா வாயா, இந்த கணக்கு புத்தகத்தை நான் தூக்கிட்டு போய் தீய வச்சு கொளுத்து. இதாயா, இது கணக்கில் இல்லாத பணம், அத்தனையும் உன் வீட்டுல கொண்டு போய் வச்சுக்க.
ஐயோ, நான் வச்சுக்க மாட்டேன். அப்ப என்ன ஒண்ணு பிடிச்சிட்டேன்னா எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
யோ யோ, கொண்டு போய் உன் குடிசையில வச்சுக்கடா.
ஐயோ, நான் மாட்டேங்க.
உன் காலில் விழுந்து கும்பிடாண்டா, அவ்வளவு பணம்டா.
யோ, அன்னைக்கு 8 கூலி ஜாஸ்தி கொடுன்னு சொல்லி கேட்டனே, கொடுத்தியா? நீ மாட்டிக்கிட்டு நில்லுங்கய்யா. இனிமே உழைக்கிறவனுக்கு தாயா காலம் தெரியுமா?
அட சண்டாள பாவி பசங்களா.
சேட்டு கடையில கருப்பு பணத்தை பிடிக்கிறாங்கடா.
அதனால நமக்கு என்ன, நம்ம கிட்ட என்ன இருக்கு?
நம்ம கிட்ட என்ன இருக்கா? இந்த டப்பாவில 1000 ரூபாய் கணக்குல காமிக்காம வச்சிருக்கிறேன், எடுத்துக்கிட்டு ஓடுறா.
சரிதான், வெத்தலை பாக்கு கடை வர பிளாக் மணி வந்துருச்சா?
அவ அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி கருப்பு பணம் வச்சிருப்பான்டா, நீ ஓடுறா.
அதான் ஊர்ல விலைவாசி ஜாஸ்தியா போச்சு.
கொஞ்சம் நிறுத்தப்பா. செல்லி, செல்லி,
அந்த பொண்ணு செத்து போயிட்டா ஐயா.
செத்து போயிட்டாளா? செல்லி, செல்லி, ஐயோ செல்லி, எப்படி அந்த பொண்ணு செத்தா?
யாருக்கு ஐயா தெரியும், நாங்க இப்பதான் வந்தோம்.
நம்ம வள்ளியோட தங்கச்சிமா. ஐயா, இந்த பொண்ணோட அக்கா ஒருத்தி இருப்பாள, எங்கயா அவ?
இந்த பொண்ணு செத்ததும் அவ பைத்தியம் பிடிச்சு ஓடிட்டான்.
எங்கயா போனா?
இந்த பக்கம் தான் ஐயா ஓடினா.
ஐயோ, என்ன செய்யுதுன்னு தெரியலையே. செல்லி, செல்லி.
யோ, இம்மா பணத்தை நீயே வச்சுக்கின்னு இருக்கியே, ஊர்ல இருக்க மனுஷன்லாம் இன்னாயா கதியாவா? இதப்ப இந்த ஒரு நோட்டு என்ன என்ன கதி பண்ணிச்சு தெரியுமா? இத கடச்சே இருந்து நான் கேட்டு போறேன்.
बहुत अच्छा।
அட போனா போகுதுயா. இந்த பாரு, நான் ஆடுறேன் பாடுறேன், நீ தாளம் போடு. என்ன கடைசியில துண்ணுப்பட்டு நிம்மதியா இருப்போம். இப்ப எல்லாம் எடுத்து கொடுத்துறியா? வேண்டாம்.
அரே துக்கிராம், இந்த லड़की என்ன சொல்றா புரியலப்பா.
क्या से புரியல?
ஏ சேட்டு, வேற ஒண்ணும் இல்லையா, இவ தங்கச்சி திடீர்னு செத்து போயிட்டா, அதனால பைத்தியம் பிடிச்சு எல்லா இடத்துலயும் இப்படி கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறா.
அரே பைத்தியம், சேட்டு பயந்துட்டான். அரே லड़की உठो, जाओ जाओ जाओ.
இன்னொன்னு, நீ தான் பிளாக் மே அஜார் வச்சு நிக்கிறியே, நீ தபாய்க்கிற, நீ ஆறியா, நீ தானே கள்ள பண்ண வச்சுக்கிற.
வள்ளி, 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 என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஏன் இப்படி நல்லோட்டுல கலாட்டா பண்ற? என்ன வள்ளி இப்படி பாக்குற?
வாயா வா. செல்லி செத்து போயிட்டா தெரியுமா?
தெரியும் வள்ளி, நீ வா.
உனக்கு என்ன தெரியும்? அதை யாரு கொன்னா? 6 ரூபா நீ வச்சுக்க.
வா வள்ளி.
மாட்டேன் போயா, நோட்டை வச்சுக்கிட்டு போ. என்ன விட்டுடுயா, அந்த ரூபா இருக்கிற பக்கம் நான் தலைய காட்ட மாட்டேன். அது 3 ரூபா தான், நீ வச்சுக்கோ.
என்ன வள்ளி, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேன்.
வேண்டாம். அட முடியா, என்ன நீ
வள்ளி, நான் சொல்றதை கேளு வள்ளி.
எல்லாம் ஒண்ணும் கேட்க முடியாது.
நீ வா வள்ளி.
அடாடா
இங்கே இந்த நோட்டை கொடு. டைரி எடு.
யார புடிச்சுக்கிட்டு போறாங்க? அவர் கையில 1000 ரூபாய் நோட்டு இருந்ததுல, அதனால தான். இரு வள்ளி, இரு இரு. அது ஏன் நோட்டு? நான் கீழே கிடந்து எடுத்தேன். வள்ளி, நீ என் கூட வா. வேண்டாம் வேண்டாம், அவங்க என்ன புடிச்சுக்கிட்டு போட்டோம். வள்ளி, வள்ளி சொல்லு. அந்த ரூபா நோட்டு என்ன தானே?
வண்டி.
காப்பாத்துங்க. நான் காப்பாத்துறேன், நான் காப்பாத்தி எப்படி உன் கையில ஒப்படைக்கிறேன். வாமா, எழுது.
அந்த ஆள் கொடுத்த 1000 ரூபாய் நோட்டை கொடுங்க.
டாக்டர் சார், நீங்க பெரிய டாக்டர்.
என்னம்மா, அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குல்ல?
ஆமா
அப்ப நான் சொல்றதையும் நீங்க நம்பித்தான் ஆகணும்.
கந்தா, உன்னால எனக்கு ஒரு முக்கியமான காரியம் ஆகணும்.
அது என்ன காரியம்ங்கிறது எனக்கு தெரியும்.
நீங்க காதலிச்ச சந்தானம் கையில 1000 ரூபாய் கள்ள நோட்டு இருந்துச்சுன்னு போலீசார் அவரை புடிச்சிட்டு போயிருக்காங்க.
அது கள்ள நோட்டா?
ஆமா.
அது அவருடையதல்ல.
தெரியும்.
அது வள்ளி கையில இருந்துச்சு.
அவளுக்கு எப்படி கிடைச்சது?
கேட்டா கீழே கிடந்து எடுத்தேங்கிறான்.
ஏன் இருக்கக்கூடாது? ஒரு நாள் ஆழ்வாரப்பன் உங்ககிட்ட நோட்டா 20,000 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தாருல்ல?
20,000ன்னு அவர் சொன்னார்.
அந்த நோட்டை நீங்க வீசி எறிஞ்சீங்கல்ல?
ஆமா.
அதுக்கப்புறம் நான் வந்து எண்ணி பார்க்கும்போது 19 நோட்டு தான் இருக்குன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல.
ஆமாப்பா.
நீங்க எரியும் போது ஒரு நோட்டு வெளியே பறந்து போச்சு, அதை நான் பார்த்தேன். அந்த நோட்டை நான் எப்படியாவது எடுத்துடணும்னு சொல்லி தான் உங்க வீட்டை சுத்தி சுத்தி வந்தேன். என் கை கிடைக்கல. அந்த நோட்டு தான் வள்ளி கையில கிடைச்சிருக்கணும்.
அப்படியா? இதெல்லாம் உனக்கு எப்படியப்பா தெரியும்? இந்த போட்டோ
எப்படி வந்தது, யார் எடுத்தாங்க, அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். இப்ப உங்க கவலையெல்லாம் எப்படியாவது சந்தானத்தை வெளியே கொண்டு வரணும், அதுதானே?
ஆமா, வெளியே கொண்டு வந்து வள்ளி கையில ஒப்படைக்கணும்.
வெளியே வந்தா தானே ஒப்படைக்க முடியும். அதுக்காக வள்ளியை உள்ள கொண்டு போக முடியுமா? ஆமா, ஆழ்வாரப்பன் கொடுத்த 19 நோட்டு உங்ககிட்ட தானே இருக்கு.
அப்படியே இருக்கப்பா.
என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
இருக்கு.
அப்படின்னா அதை எங்கிட்ட கொடுங்க. அதை கொண்டு எப்படியாவது சந்தானத்தை நான் வெளியே கொண்டு வரேன்.
சரி, இப்பவே தரேன், வாங்க.
முன்னால போங்க. கரெக்ட், நான் நினைச்சது 100% கரெக்ட்.
என்ன அது?
வள்ளி கையில கிடைச்ச நோட்டு இதுல இருந்து பறந்து போனதுதான். இது அத்தனையும் கள்ள நோட்டு.
இது அத்தனையும் ஆழ்வாரப்பன் கொடுத்த நோட்டாச்சே.
அந்த மாதிரி அப்பந்தான் இந்த மாதிரி வேலை செய்ய முடியும். அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் என்ன அனுப்பிச்சிருக்காங்க.
யாரு?
போலீஸ், சிஐடி இலாக்கா. நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஆரம்பத்திலிருந்தே உங்களை மாத்திரமல்ல, உங்க சம்பந்தப்பட்ட குரூப் அத்தனை பேரையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். ஆழ்வாரப்பன் கள்ள நோட்டு அடிக்கிறதாகவும், இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற சர்க்கஸ் கம்பெனியோட அவன் தொடர்பு வச்சிருக்கிறதாகவும், அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில இவனுடைய கள்ள நோட்டுகள்லாம் அதிகமா உறவுறதாகவும் எங்களுக்கு செய்தி கிடைச்சது. அதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் என்ன பஃபூன்னு அனுப்பிச்சாங்க. எனக்கு பார் வேலை செய்ய தெரியாது, ஆனா இது மாதிரி சட்ட விரோதிகள் எல்லாம் கபார்னு பிடிக்கத்தான் தெரியும்.
நான் கண்டுபிடிச்சு தரேன். அவன் வீட்டு செவத்துல எல்லாம் எக்கச்சக்கமா நோட்டை மறைச்சு வச்சிருக்கான்.
செவத்துல என்ன பாத்ரூம்லயே வச்சிருந்தாலும் பார்த்து பிடிப்போம். இந்த வகையில நீங்க சர்க்காருக்கு உதவி செய்தீங்கன்னா சந்தானத்தை உடனடியா வெளியே கொண்டு வர்றதுக்கு சர்க்கார் கிட்ட நான் சொல்லி ஏற்பாடு பண்றேன். வாங்க.
எனக்கு என்னமோ இந்த பஃபூன் பையன் மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு.
அடே, அவன் சிரிப்பு காட்டுற கோமாளி.
அவனா கோமாளி? நம்மெல்லாம் அதை ஏமாளியாக்க பாக்குறான். நோட்டு நம்பர் கள்ள நோட்டுங்கிற வார்த்தையை அவன் தான் சொல்லி நான் கேட்டேன். எப்படி இருந்தாலும் சரி, ரேவதி கிட்ட நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதை.
ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ.
ரேவதி, நீ கொஞ்சம் நேரத்துல வர்றேன்னு சொல்லிட்டு போன, ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு?
அதாவது நீங்களும் நானும் வாழ்க்கையில ஒரு முடிவான கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில யாராருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்துட்டே வந்து.
கரெக்ட். ஏன்னா இனிமே நீ இங்கே இருந்து போக முடியாதுல்லே.
எதுக்காக வெளியே போகணும்? உங்க அன்பு என் மேல இருக்கிற வரைக்கும் நான் இந்த இடத்துல இருந்துகிட்டே எதையும் சாதிக்க முடியும். உதாரணமா சிறையில இருக்கிற ஒரு ஆளுக்கு கூட உங்க பணத்தை கொண்டு என்னால உதவி செய்ய முடியுமே.
உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
அதிகமா ஒண்ணும் வேண்டாங்க. உங்க கையால கொடுக்கிற பணத்துக்கு மதிப்பு அதிகம் இல்லைங்களா? சும்மா ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா போதும். அதை கொண்டே நான் நினைக்கிறதெல்லாம் சாதிச்சிருவேன்.
உனக்கு தேவையானதை அள்ளிக்கோ.
சொல்லு உண்மையே, யார் அந்த சர்க்கஸ் பஃபூன்?
தெரியாது.
தெரியாது? எனக்கு தெரியுன்றது உனக்கு தெரியாது. அந்த பஃபூன் சிஐடி தானே?
அப்படியா?
அப்படியா? என்னையே கேள்வி கேட்கிறியா? ஏன் இவ்வளவு பணம் எடுத்த? எதுக்காக எடுத்த? என்ன காட்டி கொடுக்கவா? சொல்லு.
ஆமா
ஆமா ஆமா, காட்டி கொடுக்கவா?
ஆமா.
Santhanam, please come with me.
Doctor sir, இப்ப வள்ளிக்கு எப்படி இருக்கு?
ஒண்ணும் பயம் இல்லை. வள்ளிக்கு இனிமே எந்த விதமான ஆபத்தும் இல்லை. போய் பாருங்க.
வாங்க வள்ளி, அம்மா வள்ளி, நான் சொன்னபடியே அவரை அழைச்சிட்டு வந்துட்டேன். பாருமா, கண்ணத்தரமா.
வள்ளி, வள்ளி, ரேவதி, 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 உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துறதுன்னு எனக்கு புரியல.
நன்றி எனக்கு செலுத்த வேண்டாம். இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்ய எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்த அந்த ஆண்டவனுக்கு நன்றி செலுத்துங்க.
நில்லு ரேவதி, ரேவதி, உன்னுடைய உயர்ந்த உள்ளத்தை புரிஞ்சிக்காம பல சந்தர்ப்பங்கள்ல உன்னை உதாசீனப்படுத்தி இருக்கிறேன். அதுக்காக
ஒண்ணும் வேண்டாம். இப்ப என்ன புரிஞ்சுகிட்டு இருக்கீங்கல்ல?
புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் ரேவதி,
நான் ஒரு நல்ல பொண்ணுங்கிற நம்பிக்கை உங்க மனசுல ஏற்பட்டிருக்குல்ல?
ஏற்பட்டிருக்கு ரேவதி.
எனக்கு அதுவே போதும்.
ரேவதி,
ஐயோ,
எனக்கு அப்பவே உன் மேலே சந்தேகம். நீ சிஐடின்னு எனக்கு தெரியும், அப்பவே தெரியும். அவன் சொல்ற நினைச்சது அவளே குறி தவறி போய்.
சாக வேண்டியவன் தான். அல்ப ஆசைப்படைச்ச என் பேர்ல ஆசைப்பட்டு நீ அரைகுறை வயசுல போயிட்டியே. சத்தியமா சொல்றேன், நான் அந்த நோட்டை கீழே கடந்துதான் எடுத்தேன். பாடுபடாத காசு மேல ஆசைப்பட்டேனே, அதுதான் நான் செஞ்ச குத்தம். அதை தவிர வேற எந்த குத்தமும் நான் பண்ணல. உன்னை தவிர வேற யாரையும் என் மனசால கூட நினைக்கல. நானும் உன் கூடயே வந்துடலான்னு நினைக்கிறேன். இந்த புள்ளைய என் கால்ல கட்டி விட்டு போயிட்டியே. நீ கவலைப்படாதே, என் ஆயுசுள்ள வரையில நான் ஆடுறேன் பாடுறேன். அந்த காசை கொண்டு உன் தம்பிய படிக்க வச்சு அவனை பெரிய மனுஷனாக்குறேன். நீ நிம்மதியா போய் சேரியா, நீ நிம்மதியா போய் சேரு.